மத்திய அரசாங்கத்தோட திமிரை எதிர்த்து தமிழ்நாடு போராடும்னு கவர்னருக்கு நம்ம முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பதிலடி கொடுத்துட்டாரு. மொழி திணிப்பு, மத வெறியாட்டம், அதிகார துஷ்பிரயோகம் இதெல்லாம் எதிர்த்து சண்டை செய்வோம்னு சொல்லிட்டாரு. தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு ஜெயிக்கும்னு சொல்றத கிண்டல் பண்றீங்களா? இத கண்டிச்சு திருமாவளவன் ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. திமுகவோட கொள்கை போராட்டத்தை ஆர்.என். ரவி புரிஞ்சுக்கணும்னு அட்வைஸ் பண்ணியிருக்காரு. தொடர்ந்து லீவு முடிஞ்சு சென்னைக்கு ஜனங்க வந்ததால ஒரே டிராஃபிக் ஜாம். ஆத்தூர் டோல்கேட்ல டிராஃபிக்க சமாளிக்க காசு வாங்காம வண்டிய அனுப்பினாங்க. தமிழ்நாட்டுல இருக்கிற முக்கியமான ஊர் பஸ் ஸ்டாண்ட், ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரே கூட்டம். <laughs> கூட்டத்துக்கு ஏத்த மாதிரி ஸ்பெஷல் பஸ் விட்டதால மக்களுங்க ஜாலியா போனாங்க. கடலூர், தஞ்சாவூர், கரூர்னு பல ஏரியாவுல காத்தோட கனமழை பெய்தது. கரூர்ல விஜய் பிரச்சாரத்துல பாதுகாப்பு சரியில்லைன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு. ஒரு நபர் குழு வச்சு மொத்தமா விசாரிச்சாதான் சரியா இருக்கும்னு சொல்லியிருக்காரு. கரூர்ல நடந்த அந்த சோகமான விஷயத்துல விஜய் சைட்ல ஏன் எதுவும் கேட்க மாட்றாங்கன்னு செந்தில் பாலாஜி கேட்டிருக்காரு. ரிப்போர்ட் வந்ததும் எல்லாத்தையும் பேசலாம்னு சொல்லியிருக்காரு. ஷூட்டிங்க்கு கரெக்டா போற விஜய் பிரச்சாரம் பண்ண மட்டும் ஏன் ஒழுங்கா வர முடியலன்னு பிரேமலதா கேள்வி கேட்டிருக்காங்க. கரூர்ல விஜய் பண்ண தப்பெல்லாம் ஒண்ணு ஒன்னா சொல்லி பொங்கிட்டாங்க. கரூர்ல அஸ்ரா கார்க் தலைமையில ஒரு ஸ்பெஷல் டீம் விசாரணைய ஆரம்பிச்சுட்டாங்க. வேலுச்சாமிபுரம் பகுதியில கூட்ட நெரிசல் ஏற்பட்ட இடத்த நேர்ல போய் பார்த்தாங்க. நிறுவனரான ராமதாஸ் சென்னை அப்போலோ ஆஸ்பத்திரியில அட்மிட் ஆகியிருக்காரு. வழக்கமா பண்ற டெஸ்ட் தான் என்றும் ஏதாவது புரளி கிளப்பினா நம்பாதீங்க என்றும் எம்எல்ஏ அருள் சொல்லியிருக்காரு. மழைக்காலம் ஆரம்பிக்கிறதுக்குள்ள ரோடு வேலைய முடிங்கன்னு அமைச்சர் ஏ.வி. வேலு சொல்லியிருக்காரு. தேனாம்பேட்டை சைதாப்பேட்டை மேம்பால வேலைய பொங்கலுக்குள்ள முடிக்கணும்னு பேசியிருக்காரு. சென்னை மெரினா நீச்சல் குளம் நாளையில இருந்து மறுபடியும் ஓபன் பண்றாங்க மக்களுக்காக. 2.5 கோடி ரூபால புதுப்பிச்சிருக்காங்களாம். நாடு முழுக்க மருந்து தயாரிக்கிறது, யூஸ் பண்றது பத்தின ரூல்ஸ் எல்லாம் சீக்கிரமே வரப்போகுது. மத்திய பிரதேசத்துல இருமல் மருந்து குடிச்சு 14 புள்ளைங்க செத்து போனதால ஒன்றிய அரசு இத சொல்லிருக்கு. மணிப்பூர்ல எலெக்ஷன் நடக்கிறதுக்குள்ள புதுசா ஒரு கவர்மெண்ட் அமைக்க பிளான் பண்றாங்க. பாஜக, என்பிபி கட்சியோட எம்எல்ஏ எல்லாம் டெல்லியில தங்கி இது சம்பந்தமா பேசிட்டு இருக்காங்களாம். வாழ்த்து சொன்ன துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு அஜித் குமார் ரேசிங் டீம் thanks சொல்லியிருக்காங்க. உங்க சப்போர்ட் இருந்தா இன்னும் நல்லா பண்ணலாம்னு அஜித் சந்தோஷமா சொல்லியிருக்கார். ஒடிசாவுல கட்டாக்னு ஒரு ஊர்ல துர்கா பூஜை ஊர்வலம் நடந்துச்சு. அப்போ அடிதடி வெடிச்சு விவகாரம் பெருசாயிருச்சு. டென்ஷன் ஆனதால 36 மணி நேரத்துக்கு ஊரடங்கு போட்டுட்டாங்களாம். அது சரி, நம்ம இந்தியாவுக்கும் பிரிட்டனுக்குமான கடற்படை பயிற்சி மேற்கு இந்திய பெருங்கடல்ல ஆரம்பமாம். ரெண்டு நாட்டு கப்பல் படை வீரர்களும் செமத்தியா சாகசம் பண்ண போறாங்களாம். அப்புறம் ஹமாஸும் இஸ்ரேலும் சமாதானம் பேச எகிப்துல இன்னைக்கு ஒரு பேச்சுவார்த்தையாம். ஆனா ஹமாஸ் பயபுளைங்க கண்டிஷனை ஏத்துக்க மாட்டேங்கிறாங்களாம். ட்ரம்ப் வேற அவங்களுக்கு லாஸ்ட் வார்னிங் கொடுத்துட்டாரு.